Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா thanks versus thank you. So தேங்க்யூக்கும் தேங்க்ஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இதை எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோங்க. தெரியாத ஒரு சிலருக்காக இந்த பதிவு, ஓகேங்களா? So thanks and thank you நாம் டே பை டே யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான வேர்டாகவே இருக்குது. ஸோ இந்த வேர்டு யூஸ் பண்ணாமல் அந்த நாளே ஓடி இருக்காதுன்னே சொல்லலாம். ஸோ அப்படி ரொம்பவே முக்கியமான இந்த வேர்டு எங்கே யூஸ் பண்ணணும், இதை தப்பாக இடத்துல யூஸ் பண்ணி நிறைய சிரமத்துக்குள்ளானவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எங்கே thanks சொல்லணும், எங்கே thank you சொல்லணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா நாம் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு தகவலை நாம் பரிமாறுறதுக்கு ரொம்பவே முக்கியமானது மொழின்னு சொல்லலாங்க. அப்படி முக்கியமான மொழியில நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் ரொம்பவே முக்கியமானது. ஸோ அந்த வார்த்தைகள் தான் நாம் மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதையும் நம்மளுடைய ஆளுமையும் வெளிப்படுத்தும்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த thanks and தேங்க்யூவை எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நார்மலாக thanks அப்படின்னு யார் யாருக்கு சொல்லலாம்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லலாம், நெய்பருக்கு கூட ஒரு சில நேரத்தில் சொல்லலாம், ஜாலியான டைமில் சொல்லலாம். இப்போது ஏதாவது ஒருத்தங்க கிட்ட கேட்டு அவங்க செய்யலை அப்படின்னும் போது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல thanks use பண்ணுறாங்க. ஸோ இப்போ thank you எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இது பெரியவங்க கிட்டையும் ஆசிரியர்கள் கிட்டையும் ஒரு மீட்டிங்லேயோ இல்லை ஒரு ஆஃபீஸ்லேயோ இங்கெல்லாம் வந்து நாம் thanks அப்படின்ற வேர்டுக்கு பதிலாக thank you அப்படின்றத யூஸ் பண்ணணும். ஸோ இந்த வேர்ட் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கும், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நல்ல மாதிரியும் காட்டும். ஸோ இது ஆஃபீஸில் மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு மரியாதையோட thank you அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு பாயிண்ட்டுன்னே சொல்லலாம், ஓகேங்களா? So finally thanks versus thank you. So thanks அப்படின்ற வேர்டு ப்ரொஃபஷ்னலாக இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு மரியாதை அளிக்கக்கூடிய வேர்டாகவும் இருக்காது. அதனால் நாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நாம் பேசுகிற பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் நம்மளுடைய ஆளுமையும் மற்றவங்களுக்கு நாம் கொடுக்குற மரியாதையும் நம்ம மரியாதையை காப்பாற்றும். ஸோ அதனால் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ நாம் ரெஸ்பெக்ட் கொடுத்தோன்னா நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் டபுளாக கிடைக்கும். ஸோ நீங்கள் thank you, thank you so much, I really appreciate you போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினா அவங்களுக்கும் ஹாப்பி, நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்குங்க, ஓகேவா? ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான ஒரு தகவல். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe the channel and share this informations with your friends and family. Thank you.